Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்க போகுது. ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்துல. செவ்வாயும் இந்த மாதம் ஆட்சியாக போறார் மேச ராசியில. சுக்கிரனும் இந்த மாதம் ஆட்சியாக இருக்கிறார் ரிஷப ராசியில. புதனும் இந்த மாதம் ஆட்சியாக போகிறார் மிதுன ராசியில. இந்த மாதிரி நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்தந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியிலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஆட்சி நிலையில கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்ல முறையில கிடைக்கும். அதனால இந்த மாதம் ஒரு தனிச்சிறப்பான மாதமாகவே இந்த ஜூன் மாதம் அமையும். சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கார். குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். அதனால சூரியனுடைய காரகத்துவமும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் இருக்கும். மற்றபடி சனி தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்குற அமைப்புல இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வலிமையா இருந்தாதான் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், யோக தசை நடந்தாலும் அவயோக தசை நடந்தாலும் கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அந்த காரகத்துவங்களை அவங்க நல்லபடியா கொடுக்க முடியும். உங்களுக்கு யோக தசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வலிமையா பாவத்துவமா இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கும், சனி யோகாதிபதியா இருந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கும், செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும், புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். Kadakam கடகராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமா ஆரம்பிக்குது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல நாலு கிரகங்கள் இருக்கு. பதினொன்றாம் அதிபதி அந்த இடத்துல ஆட்சியாகவும் இருக்கிறது. உங்களுக்கு லாபம் கொடுக்குற அமைப்பு. எல்லா கிரகங்களும் அந்த நாலு கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுக்குற அமைப்புல இருக்கு. பதினொன்றாம் இடத்துல இந்த மாதம் சூரியன், புதன், சுக்கிரன், குரு இந்த நாலு கிரகங்களும் அமர்ந்திருக்கு. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் அனைத்துமே பாவ கிரகங்களா இருந்தாலும் சரி, சுப கிரகங்களா இருந்தாலும் சரி, நன்மைகளை தான் கொடுக்குங்கிறது ஒரு பொதுவான விதி. பதினொன்றாம் அதிபதியும் அங்க ஆட்சியா இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும், எந்த வேலையை எடுத்தாலும், எந்த காரியமா போனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற அமைப்பும் ஏற்படும். உபஜயஸ்தானமா இருந்தா கூட ஒரு அற்புதமான ஒரு இடம், உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம். வாழ்க்கையில வெற்றி பெறுவதை தான் எல்லாருமே விரும்புவாங்க. அந்த வெற்றி பெறுற ஸ்தானம் பதினொன்றாம் இடம். இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியில தான் முடியும். பதினொன்றாம் அதிபதி அங்க ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குற இரண்டாம் அதிபதி சூரியனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அவர் குரு சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. நல்ல பணப்புழக்கம் இருக்கும் உங்களுடைய கையில. உங்களுடைய மூன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்ல தைரியம் கிடைக்கிற அமைப்பு, நல்ல புகழ் கிடைக்கிற அமைப்பு, உங்களுக்கு எதுலேயும் வெற்றி கிடைக்கிற ஒரு அமைப்பும் கூட. ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. தந்தை தந்தை வழி அமைப்புக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். உங்களுக்கு ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் அதை ஈடுகற்ற விதமா அதற்கு ஒரு நிவர்த்தியா பதினொன்றாம் இடத்துல குரு நல்ல நிலைமையில இருக்கிறது அமையும். பத்தாம் அதிபதி செவ்வாய், உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு உரிய பத்தாம் அதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்திலேயே கேந்திர பலத்தோடு இருக்கிறது ஒரு தொழிலுக்கு மிகச்சிறந்த அமைப்பு. பாவ கிரகங்கள் பத்தாம் இடத்துல கேந்திரத்துல இருக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. செவ்வாய்க்கு எப்போதுமே பத்தாம் இடம் ஒரு நல்ல இடம். அந்த இடத்துல திக்பலத்தோட இருப்பார் செவ்வாய். இந்த இடத்துல அவர் ஆட்சியா இருக்கார். அதனால உங்களுக்கு தொழில் நல்லபடியா இந்த மாதம் வளர்ச்சி அடையும். தொழில்ல எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் நல்லபடியா உங்களுக்கு நடக்கும். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல மூன்று கிரகங்கள் பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு மாறுது. அதனால பதினைந்தாம் தேதிக்கு மேல சில சுப விரயங்களும் உங்களுக்கு ஏற்படும். தனஸ்தானாதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு மேல சில செலவுகள் கண்டிப்பா ஏற்படும். விரயஸ்தானாதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கார். அதனால விரயங்கள் அதிகமா ஏற்படுற அமைப்பு. தனஸ்தானாதிபதியும் போய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். கையில இருக்கிற பணமெல்லாம் விரயங்களாகிற அமைப்பு. அதனால உங்களுக்கு ஏதாவது சுப விரயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருந்ததுன்னா அதை இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல பண்றதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். கையில இருக்கிற பணத்தை சுப விரயங்களா மாத்திக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. செவ்வாய் இந்த ஸ்தான பலத்தோட இருக்கிறதுனால இடம் வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலமா இருக்குது. அதனால நீங்க வந்து அந்த மாதிரியும் பிளான் பண்ணலாம். செவ்வாய் நாலாம் இடத்தையும் பார்க்குது. வீடு வாகனம் வாங்குறதுக்கும் ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுது. அதனால நீங்க சுப விரயங்களை இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணிக்கலாம். குரு பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் இந்த அமைப்பை எல்லாம் பார்க்குறாரு. உங்களுக்கு நல்ல குரு பலன் இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் திருமணம் அமையறதுல எந்த தடையும் இல்லை. உங்களுக்கு வரன் அமையும், திருமணமும் நடக்கும். குழந்தைகள் விஷயத்திலேயே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏற்படும். நல்ல தன்மைகள் தான் ஏற்படும். குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. குழந்தைகளால உங்களுக்கு பெருமை ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடந்துக்குவாங்க. குழந்தை விஷயத்து நல்ல விஷயம் நடக்கும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கிற ஒரு நல்ல மாதமா இருக்கும் இந்த மாதம். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சியா இருக்கிறது ஒரு நல்ல விஷயம், நல்ல அமைப்பு தான் இந்த மாதம். வேலை தேடுற இளைஞர்களுக்கு வேலையும் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருந்தாலே உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுற ஒரு அமைப்பா இருக்கும். அதனால கண்டிப்பா வேலை தேடுற இளைஞர்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்கும். ஆனா வேலையில அஷ்டம சனி நடக்கிறதுனால சில பிரச்சனைகளும் நீங்கள் நினைச்ச மாதிரி வேலை கிடைக்காத தன்மை, ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், அது உங்களுக்கு பிடிக்காத வேலையாக கூட இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் அந்த வேலையை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனியில் சனி சில பல கஷ்டங்களை கொடுத்து தான் ஆவார். அதுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறவங்க உங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல் தான் கண்டிப்பாக. கடகராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் இந்த மாதம் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கு, எக்ஸப்ட் சனி. சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு குடும்பத்துல சில குழப்பங்களை ஏற்படுத்துகிற அமைப்பு, வாக்கு கொடுத்தா அதை நிறைவேற்ற முடியாத ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுது. ஆனால் அதற்கெல்லாம் நிவர்த்தியா இந்த மாதம் கிரகங்கள், மற்ற கிரகங்கள் எல்லாம் சூரியன் வந்து சுபத்துவமா இருக்கிறது, பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது, அதெல்லாம் வந்து சனியோட இந்த மைனஸ் பாயிண்ட் எல்லாம் நிவர்த்தி செய்கிற ஒரு அமைப்பாக இருக்கு. அதனால இந்த மாதம் ஜூன் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு ஓரளவு நல்லபடியாகவே போகும். சனி கொடுக்குற தொல்லைகள் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகிற மாதிரி கிரகங்கள் எல்லாமே அமைந்திருக்கு. அதனால ஜூன் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே ஆரம்பிக்கும். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.